வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கொஸ்டின் பாத்தீங்கன்னா 10 cbse Tamil book follow பண்ணிட்டு இருக்கோம். செயற்கை நுண்ணறிவு பாடம் பார்த்துட்டு இருக்கோம். இதுல தேர்ட் கொஸ்டினை நம்ம பார்க்க போறது தொழில்நுட்ப வரையறைகளின் படி குறித்து எழுதுக. இப்படி ஒரு கொஸ்டின் கேட்குறாங்கன்னா நம்மளுடைய டெக்ஸ்ட் புக்ல இந்த பேராகிராஃப் ஃபுல்லாவே நம்ம எழுதுற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுவோம். செயற்கை நுண்ணறிவு என்பது ஒரு மென்பொருள் அல்லது கணினி செயல் திட்ட வரைவு எனலாம். இது தானாக கற்றுக்கொள்ளக்கூடியது. இந்த அறிவை கொண்டு தனக்கு வரும் புதிய புதிய சூழ்நிலைகளில் மனிதரை போல தானே முடிவெடுக்கும் திறனுடையது. ஒளிப்படங்கள், எழுத்துக்கள், காணொளிகள், ஒலிகள் போன்றவற்றிலிருந்து கற்றுக்கொள்ளும் இயல்புடைய மென்பொருளை ஆராய்ச்சியாளர் வடிவமைக்கிறார். அவ்வாறு கற்றுக்கொண்டதை அந்த இயந்திரம் தேவைப்படும் இடங்களில் தேவைப்படும் நேரங்களில் செயல்படுத்தும். செயற்கை நுண்ணறிவு பொதிந்த இயந்திரங்களுக்கு ஓய்வு தேவைப்படுவதில்லை. செயற்கை நுண்ணறிவால் பார்க்கவும் கேட்கவும் புரிந்து கொள்ளவும் முடியும் என்பதே அதன் தனி சிறப்பு. மனிதனால் முடியும் செயல்களையும் அவன் கடினம் என்று கருதும் செயல்களையும் செய்யக்கூடியது செயற்கை நுண்ணறிவு. இதுதான் தொழில்நுட்ப வரையறைகளின் படி. இது நம்ம புக்ல கொடுத்திருக்க கண்டென்ட். இப்போ இதை ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸை எப்படி பார்க்கலாம்னு பார்க்கலாம். தொழில்நுட்ப வரையறைகள் பற்றி கூறுக. இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற கொஸ்டின். ஸோ இதுக்கு பதில் பார்த்தீங்கன்னா முதல்ல செயற்கை நுண்ணறிவு. செயற்கை நுண்ணறிவு என்பது ஒரு மென்பொருள் அல்லது கணினி செயல் திட்ட வரைவு, கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் எனலாம். இதோட சிறப்புகள் பார்த்தோம்னா முதல்ல பார்க்க போறது முடிவெடுக்கும் திறன். செயற்கை நுண்ணறிவு தானாக கற்றுக்கொள்ளக்கூடியது. அது நுண்ணறிவு தான், தானா அதுவே கத்துக்கிறது. அந்த அறிவை கொண்டு தனக்கு வரும் புதிய புதிய சூழ்நிலைகளில் மனிதரை போல தானே முடிவெடுக்கும் திறனுடையது. தானே முடிவெடுக்கும் திறனுடையது. தானாக கற்றுக்கொள்ளுதல். ஒளிப்படங்கள், எழுத்துக்கள், காணொளிகள், ஒலிகள் போன்றவற்றிலிருந்து கற்றுக்கொள்ளும் இயல்புடைய மென்பொருளை ஆராய்ச்சியாளர் வடிவமைக்கிறார். அவ்வாறு கற்றுக்கொண்டதை அந்த இயந்திரம் தேவைப்படும் இடங்களில் தேவைப்படும் நேரங்களில் செயல்படுத்தும். இது ரொம்ப முக்கியமான சிறப்பான ஒரு விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஓய்வு. செயற்கை நுண்ணறிவு பொதிந்த இயந்திரங்களுக்கு ஓய்வு தேவையில்லை. தனிச்சிறப்பு. இதோட தனிச்சிறப்புகள் பார்த்தோம்னா செயற்கை நுண்ணறிவால் பார்க்கவும் கேட்கவும் புரிந்து கொள்ளவும் முடியும் என்பதே அதன் சிறப்பு. மனிதனால் முடியும் செயல்களையும் அவன் கடினம் என்று கருதும் செயல்களையும் செய்யக்கூடியது செயற்கை நுண்ணறிவு. இவையே தொழில்நுட்ப வரையறைகளின் படியாகும். தொழில்நுட்ப வரையறைகள் கேட்டாங்கன்னா செயற்கை நுண்ணறிவுனா என்ன, அதோட முடிவெடுக்கும் திறன் என்ன, தானாக கற்றுக்கொள்ளுதல் என்ன, ஓய்வு, தனிச்சிறப்பு, இதை பத்தி தனித்தனியா நம்ம எழுதுறதே ஓகேவா. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டால் ஹெட்டிங் போட்டு எழுதுங்க. கண்டிப்பா கான்செப்ட் புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியா இருக்கும். ஒரே ஒரு தடவை நீங்க டெக்ஸ்ட் புக்கு நம்மளுடைய இந்த ஸ்கிரீன்ஷாட் இதை எடுத்துட்டு நீங்க எழுதி பாருங்க, உங்களுக்கு இது ஈஸியா இருக்கும். உங்களுக்கு வேற ஏதாவது கொஷின்ஸ்க்கான பதில் வேணும், இல்லை எந்தெந்த மாதிரிலாம் நீங்க எதிர்பார்க்குறீங்களோ அதை எல்லாமே கமெண்ட் பண்ணுங்க, இல்லைன்னா மெயில் பண்ணுங்க. நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கொஷின் நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.